ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, ஆறு என்கின்ற அதிர்ஷ்ட எண்ணை இந்த அறுபடை வீட்டு முருகன் உன் வீடு தேடி அனுப்பி வைத்தேன். உன் கரங்களால் இன்று இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு விட்டாய். இனி நீ கேட்ட ஒவ்வொன்றும் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உனக்கு கிடைக்கும். எல்லா நாளும் உனக்கு இனிமையான நாளாக நிச்சயம் அமையும். இந்த உலகத்தில் யார் உன்னை கைவிட்டாலும் இந்த முருகன் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை மட்டும் சர்வ நிச்சயமாக இப்பொழுது உன்னை உனக்கு நான் தெரியப்படுத்துகின்றேன். யார் உன்னை தள்ளிவிட்டாலும் உன்னை காக்கும் கரங்களாக என் பன்னிரு கரங்களும் வந்து உனக்கு உதவி செய்யும். உன் கண்ணுக்கு நான் புலப்படவில்லையே என்று கவலை கொள்ளாதே. ஆங்காங்கே நான் உன் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டும் நீ என்னை தரிசனம் செய்து கொண்டும் உன் மனம் ஆறுதல் அடைந்து கொண்டும் உன் வாழ்க்கை முன்னேற்றத்தை கண்டு கொண்டும் தான் இருக்கின்றது. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன்.